வணக்கம் வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா TTK trading and கோ தான். இங்கே டைல்ஸ், கிரானைட் அண்ட் மார்பிள் இதுக்கு தான் ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. அதை விட வாட்டர் ப்ரூஃப்கான தேவைப்பட்ட நிறைய விஷயத்தையும் இங்கே நிறைய பண்ணி தராங்க. வாங்க அதை பற்றி சார்ட்டை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Hi sir.
Hi sir.
என் பேர் மோதிலால்.
என் பேர் வெங்கடேஷ்குமார்.
Super sir.
நான் மார்க்கெட்டிங் மேனேஜராக இருக்கேன் TTK trading கம்பெனியில். எங்களோட மெயின் இதை வந்து பார்த்தீங்கன்னா டைல் அதசிவ்ஸ், புரியும்படியே சொன்னால் டைல் பேஸ்ட்னு சொல்லுவாங்க. நாங்கள் டைல் 4 பிராண்ட் பண்ணிட்டு இருக்கோம் இப்போதைக்கு. ராம்கோ, ஆர்டெக்ஸ், என்டியூரா, AGL and மப்பாய் போன 4 பிராண்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். இதில் டைல் பேஸ்ட்டும் இருக்குது, அதே போல் எப்பாக்சி கிரவுண்ட் டைல் மேலே அப்ளை பண்ணுற எப்பாக்சி கிரவுட்ஸும் எங்கிட்ட இருக்குது. இதை தவிர பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃபிங்ஸு பாத்ரூம்ஸ்க்கு எல்லாம் எங்கெங்கே உங்களுக்கு டேங்க்கு அந்த மாதிரி தண்ணி இருக்குமோ அங்கே வாட்டர் ப்ரூஃபிங் நாங்கள் பக்காவாக பண்ணி கொடுத்துட்றோம். அது இல்லாமல் Cooling Tiles, அப்புறம் வந்து டைல் கிளீனர்ஸு, இதெல்லாமே நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க.
இந்த ஸ்விம்மிங் பூல்ஸை பற்றி.
ஸ்விம்மிங் பூல்ஸ்க்கு தான் என்னன்னா கீழே வந்து வாட்டர் ப்ரூஃப் பண்ணுற அந்த பெட்டுக்கு வந்து நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துறோம். ஃபுல் ஆர்டர் கிடச்சா ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம் நாங்கள்.
இந்த மாதிரி இதுவும் மாடல்ஸுங்களா சார் டைல்ஸ்?
இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு டைல்ஸ் போட்டு ஒரு 20-25 வருஷம் ஆச்சு, அது நம்ம அந்த ஃபினிஷ் பழசாயிடுச்சுன்னு ஃபீல் பண்ணி மறுபடியும் வேற ஏதாவது புதுசாக மாற்றினாலும் நீங்கள் டைலில் எடுக்க வேண்டியதில்லை. அந்த டைலுக்கு மேலேயே நம்ம பேஸ்ட்டை போட்டு நிறைய வேற ஒரு டைல் புது டைல் போட்டுக்கலாம் உங்களுக்கு. இதனால ஹைட்டு இதாகும். அந்த வெறும் 3 mm திக்னஸ் தான் நம்ம அந்த பேஸ்ட் கொடுக்க போகிறோம். அதனால ஹைட்டோ எதுவுமே எந்த பாதிப்பும் வராது. அதனால உங்களுக்கு அது செலவும் மிச்சம் தான். ஓகேங்க. இது வந்து கூலிங் டைலுங்க. நம்ம மொட்டை மாடிக்கு மேலே போடுற கூலிங் டைல். இது போட்டாச்சுன்னா 60% ஆஃப் the சன்னோட அந்த ஹீட் வந்து உள்ள வர்றதை தடுக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த எபாக்சி க்ரௌட்ஸ் இது போடுறப்போ அந்த தண்ணி எல்லாம் உள்ள போறது இது எல்லாமே சுத்தமாக ஸ்டாப் ஆயிடும். உங்களுக்கு நல்ல லைஃப் கிடைக்கும், டைல்ஸோட இது லைஃப் கிடைக்கும் உங்களுக்கு. ரெண்டாவது, ஒரு டைல் கிராக் ஆனாலுமே அந்த பர்டிகுலர் டைலை வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணிட்டு புது டைல் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா அதான் உங்களுக்கு பழைய டைல்ஸ் இருந்துன்னா இந்த கீழே இருக்கிறது பழைய டைலு, அதுக்கு மேலே வெறும் 3 mm திக்னஸ்ல கொடுத்துறோம். இவ்வளோதான் திக்னஸ்ஸே. அப்போங்கிறப்போ உங்களுக்கு எந்த விதமான ஹைட்ல சேஞ்சஸ் வராது. புது டைல் போட்டு நம்ம புது வீடாவே அதை கொண்டு போயிடலாம். இந்த இது இருக்குது உங்களுக்கு. அது இல்லாமல் அது சம்மந்தப்பட்ட எல்லா அசசரிஸ், ஸ்பேசர்ஸு, உங்களுக்கு கிளிப்ஸு எல்லாமே நம்மகிட்ட இருக்குதுங்க. அது இல்லாமல் டைல் கிளீனர்ஸ், ஸ்டெயின் நாள் பட்டு போகாத ஸ்டெயினாக இருந்தாலும் இவங்க அந்த ஆர்டெக்ஸ் என்டியூராவோட ஸ்டெயின் ரிமூவர்னு தனியாகவே கொடுத்துருக்காங்க. அது போட்டாச்சுன்னா கண்டிப்பாக எடுத்துருங்க, 100% கேரண்டி அவங்க தந்துடுறாங்க.
உங்களோட லொக்கேஷன் எங்கேங்க சார் இருக்கு?
நம்ம கோயம்புத்தூர்ல ரூட்ஸுக்கு பக்கத்துல சங்கனூர் ரோட்ல நம்ம ஆஃபீஸ் இருக்குதுங்க. இங்க பொள்ளாச்சியில வந்து பாத்தீங்கன்னா வடக்கிபாளையம் பிரிவில் கேடிஎம் ஷோரூம்க்கு ஆப்போசிட்ல இருக்கு.
பிரான்ச்சஸ் நிறைய இருக்குங்களா சார்?
இல்ல, கோயம்புத்தூர் அண்ட் பொள்ளாச்சி தான் இப்போதைக்கு இருக்கு. We are planning ஃபியூச்சர்ல வந்து டைல்ஸ் சம்மந்தப்பட்ட எந்த டவுட்ஸ்னாலும் எங்க ஹெட் ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூர்ல இருக்கு, பிரான்ச் ஆஃபீஸ் வந்து பொள்ளாச்சியில இருக்கு.
O super.
நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா இதுக்கும் தீர்வு கொடுக்குறோம். அதுக்கான சப்போர்ட் எல்லாமே நாங்கள் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி உங்களோட முழு தேவையும் பூர்த்தி செஞ்சு நாங்கள் தந்துடுறோம்.